தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து திருமாவளவன் அவர்களுக்காக பிறந்தநாள் வாழ்த்துக்கள் கூறி ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காருங்க. அதில் அண்ணன் சீமான் அவர்கள் திருமாவளவனுக்கு என்ன விடயங்களை கூறி வாழ்த்து சொல்லியிருக்காங்கிறத தான் நம்ம இந்த காணொலியை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ணன் சீமான் அவர்கள் என்ன கூறியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஆதி தொல்குடியின் எளிய குடும்பத்தில் பிறந்து சாதிய அடக்குமுறைகளும் ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக போராடி தனது கூர்மையான மதிநுட்பத்தாலும் மங்காத போர்க்குணத்தாலும் உருவான சுயம்பு தலைவன், சாதிய மேலாதிக்கத்தை நிலைநிறுத்தும் சனாதானத்திற்கு எதிராக கருத்தியலாக சண்டையிடும் சமத்துவ போராளி, தமிழ் தேசிய இனத்தின் உரிமை மீட்புக்காக அயராது களத்தில் நிற்கிற தமிழ் சமூகத்தின் அறிவார்ந்த ஆளுமை, விடுதலை சிறுத்தைகளின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான அன்பிற்கினிய அண்ணன் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு எனது உளப்பூர்வமான பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அவரது சமூக பணியும் இனமான பணியும் மென்மேலும் தொடர பேரன்பை தெரிவிக்கிறேன். செந்தமிழன் சீமான். தற்போது அண்ணன் சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு உடைந்து போன ஒரு நிலையில் இருக்காருங்கிறது கட்சி சம்பந்தப்பட்ட அத்தனை பேருக்குமே தெரியும். ஆனால் அதே நேரத்திலும் கூட வரலாற்றில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுக்கும் சரியான இடத்தில் ஒரு தமிழனாக அண்ணன் சீமான் நின்றாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இளைஞர்கள் மத்தியில் வரும். அந்த எல்லா கேள்விக்கும் பதிலளிக்கும் விதமாகத்தான் அண்ணன் சீமான் அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு கடுமையான சூழலில் இப்போ வந்து ஐயா தடா சந்திரசேகர் அவர்களை இழந்து அந்த இடத்துல அவருடைய வருத்தங்களை பதிவு செய்துக்கிட்டு இருக்காரோ, அதே நேரத்தில் தொல் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாளுக்கும் வாழ்த்து சொல்வது நமது கடமை அப்படிங்கிற மாதிரி அவருக்கான அதே பாணியில் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறது நினைத்து மிகவும் ஒரு சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். என்ன சொல்கிறதுனா, அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கடமை தவறாது தமிழர்களுக்காக எப்பொழுதும் உழைக்கக்கூடிய யாராக இருந்தாலும், அதாவது ஒரு தமிழ் இனமாக இணைக்கணும் அப்படின்னும் போது இந்த சாதி மதம் சார்ந்து மற்ற எத்தனை முரண்கள் வந்தாலும் அதையெல்லாம் கலைந்து விட்டு தான் நம்ம ஒரு தமிழர் ஓர்மைக்குள் நிற்கணும் அப்படின்னு வர அந்த வகையில் தான் திருமாவளவன் அவர்களிடம் முரண்கள் நிறையவே இருக்குது. அதுவும் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக அவர் பேசப்படுகிற அத்தனை விஷயங்களுக்குமே நமக்கு முரண்கள் கொட்டி கிடக்கு. இருந்தாலும் கூட அவர் வந்து தமிழினத்தில் பிறந்த ஒரு மிகச்சிறந்த ஆளுமை, அதுவும் அறிவார்ந்த ஆளுமை. அவரை வந்து பாராட்ட நாங்கள் தவறிட்டோம் அப்படின்னு எந்த இடத்துலையும் இருக்கக்கூடாதுன்னா பிறந்த நாள் அன்று இந்த சூழ்நிலையும் அண்ணன் சீமான் அவர்கள் வாழ்த்து தெரிவிக்கிறது ரொம்பவும் சந்தோஷமாக இருக்குது. அண்ட் இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் பின்னோட்டத்தில் தெரிவிங்க.